நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவ. முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் பேத்தும் அப்பெற்றியனே உன்னை பிரானாக பெற்றவும் சீரடியோம் உன்னடியார்தாள் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவராவரவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கு எம்கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலோம் ஏலோர் எம்பாவாய் என்ன குறையும் ஏலோம் எம்பாவாய். நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. இதன் பொருள் எப்படி வருகிறது என்றால், ஒரு பழமையான பொருட்களுக்கெல்லாம் பழமையான முதல்வனே, பழமநாதி என்று சொல்வதில்வா, அதுபோல பழமையான பொருட்களுக்கெல்லாம் பழமையான முதல்வனே அவன். இப்போது தோன்றிய புதுமையாட்டவர்க்கும் புதுமையானவனே அவன். உன்னை பிரானாக பெற்ற உன்னுடைய நேர்த்தியான அடியாரான நாங்கள் உன்னுடைய அடியவர்களை வணங்குவோம், அவர்களுக்கே நண்பர் அவர்களோ அத்தகையவர்களே நாங்கள் மணம் செய்து கொள்வோம். அத்தகையோர் சொல்லும் வகைப்படியே அவர்களுக்கு அடியவராக பணி செய்வோம். இவ்வாறே எங்களுக்கு எம்பிரான் அருள் செய்தால் எங்களுக்கு எந்த குறையும் இல்லை என்று சொல்வதாக அமைகிறது. நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவ. விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளேவும் தொழுப்பு அடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வன் திருப்பெருரைந்திரையார் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களிதருதேனே கடலமுதே கரும்பே விரும்படியா எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய. அதாவது இதில் பொருள் என்னவென்றால், விண்ணுலகில் உள்ள தேவர்கள் அணுகக்கூட முடியாத மென்மையான பொருளே, உமக்கு அடிமை பூண்ட அடியாராகிய நாங்கள் இந்த மண்ணுலகில் வந்து வாழ வழிவகை செய்தவனே, அழகு மிகுந்த திருப்பெருந்துறையுடனே வழியடியார்களாகிய எங்கள் கண்ணிகளுக்குள் நின்று, அதாவது வழி நாங்கெல்லாம் வழியடியார்கள் இல்லவா, எங்கள் கண்ணிற்குள் நின்று ஆனந்தம் தருகின்ற தேனே, கடலிலிருந்து தோன்றிய அமுதமாக தோன்றுபவனே, கரும்பே, விரும்பித் தொழும் அடியவர்களின் எண்ணத்தில் நிறைந்தவனே, உலகுக்கு உயிரானவனே, எம்பெருமானே, பள்ளி எழுந்தருள்க, பள்ளி எழுந்தருள்க என்று சொல்வதாக அமைகிறது பொருள். நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா.